Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பத்தாம் வகுப்பு தமிழ் காலாண்டு தேர்வுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் என்னென்ன பார்க்க போகிறோம்னா இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். எல்லா இயல்ல இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து எப்படியெல்லாம் எதெல்லாம் வந்து கண்டிப்பாக படிச்சாகணும். அடுத்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த பல உள் தெரிகை எல்லாத்துலேயுமே இருக்கிற அந்த ஒன் மார்க்ஸ் வந்து ஃபிஃப்டீன் வருது. ஸோ பல உள் தெரிகை வந்து இது வந்து பல உள் தெரிகை தான். அதனால் இதை எல்லா லெசனில் இருக்கிறதும் நீங்கள் படிச்சுக்கோங்க. நான் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் சிறுவினா குருவினா நெடுவினா மட்டும்தான் சொல்லியிருக்கேன். பல உள் தெரிகை கண்டிப்பாக படிக்கணும். மற்றபடி மொழியோடு விளையாடு, மொழியை ஆள்வோம்லாம் என்னென்ன படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அடுத்தது இதில் அழகிட்டு வாய்ப்பாடு இதெல்லாம் வந்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக எல்லாமே வந்து எதை எதை மிஸ் பண்ணக்கூடாது, சிலது கற்பவை கற்றபின் அந்த மாதிரிலாம் இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்க்கு முன்னாடி இது ஆல்ரெடி அந்த டிப்ஸ் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் நான் ஆல்ரெடி இதை சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க இதில் வந்து ways to get more marks in Tamil அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ இருக்கும், அது பாருங்கள். அதே மாதிரி வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அமௌண்ட் எல்லாம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபாலோ பண்ணுறது எதுக்காகனா நீங்கள் வந்து டென்த்துக்கான வீடியோ மட்டும் அதில் நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் அந்த வாட்ஸ்அப் சேனல். ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து நிறைய எயித் இருக்குது நைன்த் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னதுனால டென்த்து மட்டும் ஃபுல்லாக வந்து கேதர் பண்ணி கொடுத்துருக்கோம் அந்த வீடியோஸ் எல்லாமே. அந்த அதனால் வாட்ஸ்அப் சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஃபாலோன்னு கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் போயிட்டு ஃபாலோன்னு கொடுத்துட்டிங்கன்னா tenth Std videos மட்டும் உங்களுக்கு பார்க்கலாம் நீங்கள் ஈஸியாக. ஸோ பார்த்தீங்கன்னா கட்டுரை கண்டிப்பாக இது மூணு கட்டுரையில் ஏதாச்சும் ஒன்று. இப்போ நம்ம குவார்ட்டர்லிக்குன்னு பார்க்கும்போது ஏதாவது ரெண்டு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் என்னால் கஷ்டமாக இருக்குன்றவங்க ஏதாச்சும் ரெண்டு படிச்சுக்கோங்க. ஸோ எப்படி இருந்தாலுமே அப்போது அந்த ரெண்டு படிச்சீங்கன்னா ஒன்று நீங்கள் எழுதிடலாம், சரிங்களா? அப்போ பொது கட்டுரை எட்டு மதிப்பெண், கடித பகுதி இதுவும் மூணுத்துல ஏதாச்சும் ஒன்று ரெண்டு படிச்சுக்கோங்க, எது ஈஸியாக இருக்கோ அந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். தென் விரிவானம் படிக்கணும். உரைநடையில் நெடுவினா, செய்யுள் நெடுவினா இதெல்லாம் வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸில் பார்க்க போகிறோம். மனப்பாட பாடல், அடுத்து அணி இலக்கணம் கண்டிப்பாக வருது, அழகிட்டு வாய்ப்பாடு, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, படிவம் நிரப்புதல், வினா தொடர், அடுத்து பத்தியை படித்து விடை தருக, மொழியோடு மொழியை ஆள்வோம்ல வந்து பத்து மதிப்பெண் வரும். அடுத்து ஒன் மார்க்ஸ் வந்து ஃபிஃப்டீன். ஸோ டோட்டலாக இது வரைக்கும் படிச்சிங்கனாலே பாருங்கள் fifteen, ten, twenty five, twenty seven, thirty seven, forty, forty three, forty eight, fifty six, sixty one, sixty nine, seventy four and then eight marks இல்லையா, எயிட்டி டூ. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து எயிட்டி டூ மார்க்ஸ் ஹண்ட்ரடுக்கு இது வரைக்கும் இந்த ஸ்டடி பிளானை வச்சு பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ மார்க்ஸ் வருது. குருவினா சிறுவினா தவிர்த்து.
புரியுங்களா? ஸோ குருவினா சிறுவினா படிச்சிட்டிங்கன்னா டோட்டல் மார்க்ஸ் எடுத்துடலாம். ஏன்னா இயல் ஆறு வரைக்கும் இருக்குது. அதில் இயல் ஒன்று அன்னை மொழியே மனப்பாட பாடல் நீங்கள் மறக்கக்கூடாது. மனப்பாட பாடல் அன்னை மொழியே, முல்லைப்பாட்டு, காசிகாண்டம், பெருமாள் திருமொழி, நீதி வெண்பா, திருவிளையாடற் புராணம், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ், கம்பராமாயணம். மனப்பாட பாடல் ஆல்ரெடி நீங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா மெமரைஸ் பண்ணி ம இப்போ ரெடியாக இருப்பீங்க. அது போக திருக்குறள் ஒன்று இருக்குது இல்லையா? இயல் ஒன்று அமுத ஊற்று. ஸோ இதில் வந்து மனப்பாட பாடல் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிலது வந்து உள்ளே இருந்தும் கேட்டிருக்காங்க. கற்பவை கற்றப்பின் இருக்கு இல்லையா, அதுல இருந்தும் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் நம்ம பார்க்கலாம். புக்குள்ளே கேட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த கொஸ்டின்ஸை நான் வந்து தனியாக கொடுத்துருக்கேன். அதை வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பர் போட்டு எழுதிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குருவினால பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் குருவினா வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொதுமொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் இருபது எடுத்துக்கோங்க. அதில் ஃபிஃப்த் ஒன் தற்கால உரைநடையில் ஸ்லேடை அமையும் நயத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு தருக. இது quarterly question, important question plus quarterly question. அடுத்தது சிறுவினா பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே பொருந்தும். மேம் இந்த மாதிரி இது வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்டு, அடுத்தது தருமபுரி அப்படி இல்லை, எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பார்த்துக்கோங்க. இது சிறுவினால புளியங்கன்று ஆழமாக நடப்பட்டுள்ளது, இது போல் இளம் பயிர் வகை ஐந்தின் பெயர்களை தொடர்களில் அமைக்க. இது வந்து ரிப்பீட்டடாக நாலு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தமிழகனார் தமிழையும் கடலையும் இர இரட்டுற மொழியும் பாங்கினை விளக்குக. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க பாருங்க, சிக்ஸ் டைம்ஸ் கேட்டிருக்காங்க, சிக்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ல, சாரி சிக்ஸ் டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. Fourth one important. So சிறுவினா பொறுத்த வரைக்கும் செகண்டும் ஃபோர்த்தும் இம்பார்ட்டன்ட். நெடுவினா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் மனோன்மணியம் சுந்தரனாரின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பெருஞ்சித்திரனாரின் தமிழ் வாழ்த்தையும் ஒப்பிட்டு மேடை பேச்சு ஒன்றை உருவாக்குக. மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன் தமிழின் சொல்வளம் பற்றியும் புதிய சொல்லாக்கத்திற்கான தேவை குறித்தும் தமிழ் மன்றத்தில் பேசுவதற்கான உரை குறிப்புகளை எழுதுக. இதுவும் மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஒரு பக்க அளவில் உரையாடல் எழுதுக இருக்கு இல்லையா, இது வந்து ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த நெடுவினா பொறுத்த வரைக்கும் மூணுமே இம்பார்ட்டன்ட். இது மூணு தடவை கேட்டிருக்காங்க, மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க ரெண்டுமே. அடுத்து இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்தது பக்கம் இருபத்தி ஒன்று மொழியை ஆள்வோம்ல நீங்க பார்க்க வேண்டியது, இது ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க, அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கூட்டு பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக இல்லையா, இதை படிச்சுக்கோங்க. மொழியை ஆள்வோம்லாம் வந்து பத்து மார்க் ரொம்ப ஈஸியா வாங்கிடலாம். இந்த வண்ண சொற்களுக்கு பதிலாக அதே பொருளுடைய வேறு சொற்களை பயன்படுத்தி தொடர்களை மீள எழுதுக இருக்கு இல்லையா, அந்த அஞ்சு படிச்சுக்கோங்க. கட்டுரை எழுதுக இருக்கு இல்லையா, சான்றோர் வளர்த்த தமிழ். ஸோ இது கம்பல்சரி குவார்டர்ல மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் இருபத்தி மூன்று மொழியோடு விளையாடல பார்த்தீங்கன்னா சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக இருக்கு இல்லையா, இதை கேட்டிருக்காங்க. அடுத்து எண்ணு பெயர் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. பக்கம் இருபத்தி நான்கு கலைச்சொல் அறிவோம். இதுல கண்டிப்பா டூ மார்க்ஸ்க்கு உண்டு, கண்டிப்பா கலைச்சொல் அறிவோம் படிச்சுக்கோங்க, ரொம்ப ஈஸி.
நெக்ஸ்ட் இயல் இரண்டு உயிரின் ஓசை. ஸோ இதில் ஏதாவது புக்குள்ள கொஸ்டின்ஸ், அதாவது கற்பவை கற்றபின் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது புக் பேக் போயிடலாம். ஸோ இதுவரை வந்து நம்ம புக் பேக் பார்த்தீங்கன்னா பக்கம் நாற்பத்தி மூன்றுல இருக்கு. குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், நமக்கு உயிர் காற்று, அடுத்து காற்றுக்கு வரம் மரம், மரங்களை வெட்டி எறியாமல் நட்டு வளர்ப்போம். இது போன்று உலக காற்று நாள் விழிப்புணர்வுக்கான இரண்டு முழக்கத் தொடர்களை எழுதுக. அது குவார்டர்லி கொஸ்டின் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வசன கவிதை குறிப்பு வரைக. இது ரொம்ப ரிப்பீட்டடாக அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. பக்கம் நாற்பத்தி நான்குல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் ஒன் மா அல் பொருளும் இலக்கண குறிப்பும் தருக இருக்கு இல்லையா, இதுவும் ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் உயிராக நான், பல பெயர்களில் நான், நான்கு திசையிலும் நான், இலக்கியத்தில் நான், அடுத்து முன்னீர் நாவாய் ஓட்டியாக நான் முதலிய தலைப்புகளில் காற்று தன்னை பற்றி பேசுகிறது. இவ்வாறு நீர் தன்னை பற்றி பேசினால் உங்களுடைய கற்பனையில் தலைப்புகளை எழுதுக. இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. செகண்ட், அந்த சோலை பூங்கா சோலை காற்றும் மின்விசிறி காற்றும் பேசிக்கொள்வது போல் ஒரு உரையாடல் அமைக்க நாலு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. First one important, second one important. அடுத்தது நெடுவினா ஃபர்ஸ்ட் ஒன் முல்லைப்பாட்டில் உள்ள கார்கால செய்திகளை விவரித்து எழுதுக. இது பார்த்தீங்கன்னா ஆறு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி செகண்ட் ஒன்னும் இம்பார்ட்டன்ட், அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. புயலிலே ஒரு தோணி கதையில் இடம்பெற்றுள்ள வர்ணனைக்கும் அடுக்கு தொடர்களும் ஒலி குறிப்பு சொற்களும் புயலில் தோணி படும் பாட்டை எவ்வாறு விவரிக்கின்றன. சரிங்களா? ஸோ இந்த இயலை பொறுத்த வரைக்கும் குருவினால first second important, fifth one important. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டும் செகண்டும், நெடுவினால ஃபர்ஸ்ட்டு செகண்ட். அடுத்தது மொழியை ஆள்வோம் பக்கம் நாற்பத்தி ஐந்துல இந்த மொழிபெயர்த்து தலைப்பிடுக இருக்கு இல்லையா, அது ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. சொற்களில் மறைந்துள்ள தொகைகளை அடையாளம் கண்டு தொடரில் அமைக்க, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பக்கம் நாற்பத்தி ஆறுல ரொம்ப முக்கியமானது இந்த வாழ்த்து மடல். இது பாருங்க எத்தனை, இது நியர்லி வந்து ஃபிஃப்டீன் டிஸ்ட்ரிக்ட் கலெக்ட் பண்ண கொஸ்டின்ஸ். இது three six seven eight ten டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. மாநில அளவில் நடைபெற்ற மரம் இயற்கையின் வரம் என்னும் தலைப்பிலான கட்டுரையை போட்டியில் வெற்றி பெற்று முதல் பரிசு பெற்ற தோழனை வாழ்த்தி மடல் எழுதுக. ஸோ இது வந்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கடிதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆஹ் இது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க, அதனால ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறதுனால நீங்க படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பக்கம் நாற்பத்தி எட்டுல பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆஹ் புயலின் போது நீங்கள் உங்க நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் காப்பாற்றும் வகையில் செய்யும் செயல்களை வரிசைப்படுத்தி எழுதுக இருக்கு இல்லையா, இது வந்து ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாத ஒண்ணு என்னது, கலைச்சொல் அறிவோம். இயல் மூன்று கூட்டாஞ்சோறு. கூட்டாஞ்சோறுல பாத்தீங்கன்னா மனப்பாட பாடல் இருக்கு இல்லையா, இங்க பாருங்க பக்கம் ஐம்பத்தி மூன்றுல இது புக்குள்ள இருந்து, அதாவது கற்பவை கற்றபின்ல இருந்து கேட்டிருக்காங்க. வீட்டில் திண்ணை அமைத்த காரணம் விருந்தினர் பேணுதல், தமிழர் பண்பாட்டில் ஈகை, பசித்தவர்க்கு உணவிடல் இவை போன்ற செயல்கள் குறித்து உங்கள் வீட்டில் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து வந்து கலந்துரையாடல் செய்க. இது ஃபர்ஸ்ட் ஒன் வந்து குவார்டர்லியில கேட்டிருக்காங்க, அதனால அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல். நெக்ஸ்ட் பகுப்பத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு இதுலேயும் வந்து இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு இயல்லையும் கூட பகுப்பத உறுப்பிலக்கணம் கண்டிப்பா இருக்கு, அதை பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பக்கம் ஐம்பத்தி ஏழுல பகுப்பத உறுப்பிலக்கணம் இருக்கு. அடுத்தது பக்கம் தொகாநிலை தொடர் இருக்கு இல்லையா, அறுபத்தி ஐந்து விருந்தினரை மகிழ்வித்து கூறும் முகமன் சொற்களை எழுதுக. அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலிலிட்டு குற்றியெடுத்து விருந்தினருக்கு விருந்தளித்தாள் தலைவி என்பது இலக்கிய செய்தி. விருந்தோம்பலுக்கு செல்வம் மட்டுமே இன்றியமையாத ஒன்றா? உங்கள் கருத்தை குறிப்பிடுக. ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீங்க இந்த பலவுள் தெரிக பதினஞ்சு மார்க் வருது, ஒன் மார்க். சரியா? அதனால ஃபர்ஸ்ட் நீங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க வேண்டியது ஒன் மார்க்ஸ். எல்லாமே நீங்க படிச்சுக்கணும். குருவினால ஃபர்ஸ்ட் செகண்டு இம்பார்ட்டன்ட். அடுத்தது பக்கம் அறுபத்தி ஆறுல பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன், இந்த பொம்மல் பெருகுயிரை தொடர் உணர்த்தும் பொருளை எழுதுக இல்லையா, இது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் இம்பார்ட்டன்ட். அதாவது ஃபர்ஸ்ட்டு செகண்டு ஃபோர்த் ஒன் குருவினா இம்பார்ட்டன்ட். சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் கண்ணே கண்ணுறங்கு இருக்கு இல்லையா, அது ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க, நாலு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அடுத்து முல்லை நிலத்திலிருந்து மருத நிலத்திற்கு கிடைக்கும் உணவுப் பொருள்கள் யாவை? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இது வந்து சர்க்கிள் பண்ணிடுறது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த மாதிரி கியூன் போட்டு இம்பார்ட்டன்ட் போ ரிப்பீட்டடாக போட்டிருக்கிறது அத்தனை டைம் லாஸ்ட் இயர் கேட்டிருக்காங்க அத்தனை டிஸ்ட்ரிக்ட்ல. கூத்தனை கூத்தன் ஆற்றுப்படுத்துதலை கூத்தராற்றுப்படை எவ்வாறு காட்டுகிறது? இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் இந்த இதுல வந்து இயல்ல ஃபர்ஸ்ட் ஒன் ஒரே ஒரு தடவை கேட்டிருக்காங்க. ஆற்றுப்படுத்தல் என்பது அன்றைக்கு புலவர்களையும் கலைஞர்களையும் வள்ளல்களை நோக்கி நெறிப்படுத்துவதாக இருந்தது. அது இன்றைய நிலையில் ஒரு வழிகாட்டுதலாக மாறியிருப்பதை விளக்குக இருக்கு இல்லையா, இது வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அன்னம்மையா என்னும் பெயருக்கு அவரின் செயலுக்கும் உள்ள பொருத்தப்பாட்டினை கோபால ஆஹ் கோபல்லபுரத்து மக்கள் கதைப்பகுதி கொண்டு விவரிக்க இருக்கு இல்லையா, இது வந்து ரிப்பீட்டடா நாலு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா தேர்ட் ஒன், உங்கள் இல்லத்துக்கு வந்த ஆஹ் உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக இருக்கு இல்லையா, இது ஆறு தடவை கேட்டிருக்காங்க. Okay, one two three four five six times கேட்டிருக்காங்க. ஸோ நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. செகண்ட் ஒன் வந்து நாலு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் வந்து ஆறு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழியை ஆள்வோம். இதில் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பழமொழிகளை நிறைவு செய்கன்னு இருக்கு இல்லையா, இதை கேட்டிருக்காங்க குவார்டர்லியில். இது வந்து இந்த பத்து மார்க் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாட வருது இல்லையா, அதில் பக்கம் அறுபத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுக. கடிதம் எழுதுகளை பார்த்தீங்கன்னா உணவு விடுதி ஒன்றில் வழங்கப்பட்ட உணவு தரமற்றதாகவும் விலை கூடுதலாகவும் இருந்தது குறித்து உரிய சான்றுகளுடன் உணவு பாதுகாப்பு ஆணையருக்கு கடிதம் எழுதுக. இது ரிப்பீட்டடாக வந்து ஆறு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக இருக்கு இல்லையா, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அந்த டென் மார்க்ஸ் மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம் இருக்கு இல்லையா, அதில் குவார்டர்லியில. அடுத்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இந்த பிக்சர் கொடுத்து மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்து மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட் என்னது, கலைச்சொல் அறிவோம். இது ஏன் கம்பல்சரி இதுல ரெண்டு மார்க் இருக்குன்னும் போது நம்ம தெரிஞ்சே அந்த டூ மார்க்ஸை மிஸ் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? அடுத்து திருக்குறள் மனப்பாடம் வந்து என்னென்ன பாடல்னு பார்த்துக்கோங்க, திருக்குறளை ப படிச்சுக்கோங்க. இந்த திருக்குறளை கொடுத்துட்டு இதோட அழகிட்டு வாய்ப்பாடு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அடுத்தது இதில் பக்கம் எழுபத்தி மூன்றில் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் இருக்கு இல்லையா, அதோட அழகிட்டு வாய்ப்பாடு தருக இந்த குறளை கொடுத்துட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் எழுபத்தி நான்கு இதில் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயல் நான்கு நான்காம் தமிழ், இதில் வந்து நமக்கு வந்து பார்க்க வேண்டியது ஆஸ் யூஷுவல் நம்ம சொல்ல வேண்டியது அந்த பகுப்பத சாரி பகுப்பத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. பக்கம் எண்பத்தி நாலுல இருக்கு. நெக்ஸ்ட்டு கற்பவை கற்ற பின் ஏதாவது இருந்தால் பார்த்துக்கலாம். பக்கம் தொண்ணூற்றி மூன்று குருவினா. ஃபர்ஸ்ட் ஒன், வருங்காலத்தில் தேவை என கருதுகின்ற செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இரண்டு அறிவியல் கண்டுபிடிப்புகளை குறிப்பிடுக. First one important. Third one, மருத்துவத்தில் மருந்துடன் அன்பும் நம்பிக்கையும் ஆற்றும் பாங்கினை எழுதுக. ரிப்பீட்டடாக ஆறு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கம் தொண்ணூற்றி நான்குல ஃபிஃப்த் ஒன் சீசர் எப்போதும் இருக்கு இல்லையா, அந்த ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன்னும் செகண்ட் ஒன்னும் ரிப்பீட்டடாக நாலு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. மாளாத காதல் நோயாளன் போல் என்னும் தொடரில் உள்ள உவமை சுட்டும் செய்தியை விளக்குக. கண்டிப்பாக இது படிச்சுக்கோங்க, இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றனவா என்பது குறித்த சிந்தனைகளை முன்வைத்து எழுதுக. கண்டிப்பாக இந்த ரெண்டு கொஸ்டினும் இம்பார்ட்டன்ட். நெடுவினா பொறுத்த வரைக்கும் இந்த இயல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் மட்டும் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஒரு குழந்தையை தூக்கவும் கீழே விழுந்த ஒரு தேநீர் கோப்பையை எடுக்கவும் மென்பொருள் அக்கறை கொள்ளுமா, வெறும் வணிகத்துடன் நின்று விடுமா? இக்கருத்துக்களை ஒட்டி செயற்கை நுண்ணறிவின் எதிர்கால வெளிப்பாடுகள் பற்றி ஒரு கட்டுரை எழுதுக இருக்கு இல்லையா, அது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. பக்கம் தொண்ணூற்றி ஐந்துல இந்த மொழிபெயர்க்க பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் தொண்ணூற்றி ஆறு கொடுக்கப்பட்டுள்ள இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்க இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கட்டுரை தலைப்பு விண்வெளியும் கல்பனா சாவ்லாவும், இது மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் தொடரை படித்து விடையை கண்டறிக இருக்கு இல்லையா, இதுவும் குவார்டர்லிக்கான இம்பார்ட்டன்ட், அந்த பத்து மார்க்ல வரும். நைன்டி செவன்ல வந்து குறிப்பை பயன்படுத்தி விடை தருக, எதிர்மறையாக்குக, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். குவார்டர்லியில ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, அந்த டென் மார்க்ஸ்ல ரெண்டு மார்க்குக்கு. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக வந்து இது வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஸோ எல்லா இயல்ல இருக்கிற காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. கலைச்சொல் அறிவோம், இது இம்பார்ட்டன்ட், ரெண்டு மார்க் கம்பல்சரி வந்து, அதாவது இதுல வர டென் மார்க்ஸ் ஒன் மார்க்ஸ் எல்லாமே வந்துடணும். அடுத்து இயல் ஐந்து, இயல் ஐந்துல பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம இலக்கண குறிப்பு. அடுத்தது இதுல பார்த்தீங்கன்னா இந்த சதாவதானம், இதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, அதை நான் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. அந்த கொஸ்டின்ஸ்லாம் தனியாக எழுதிக்கோங்க. பக்கம் நூற்றி பத்துல இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வினா எத்தனை வகைப்படும் அவை யாவை, இது வந்து நான் வந்து அந்த எக்ஸ்ட்ரா புக்குல இருந்து கேட்டிருக்க கொஸ்டின்ஸ் என்ன என்னன்னு இருக்கா இல்லையா, அதை நான் எழுதியிருக்கேன், அதை தனியாக எழுதிக்கலாம். பக்கம் நூற்றி பதினெட்டுல பார்த்தீங்கன்னா நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு உற்றது உரைத்தல் விடை எழுத சொல்லியிருக்காங்க. சரிங்களா, இந்த இது வந்து குவார்டர்லியில கேட்டிருக்காங்க பக்கம் நூற்றி பதினெட்டுல.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி இருபத்தி ஒன்றில் குருவினா செகண்ட் ஒன் செய் செய்குதம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்தினை முழக்க தொடர்களாக்குக. செகண்ட் ஒன் குவார்டர்லியில் கேட்டிருக்காங்க. பக்கம் நூற்றி இருபத்தி இரண்டுல வந்து சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன் மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது ஏன், விளக்கம் தருக. ரிப்பீட்டடாக அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் செகண்ட் ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் முயற்சி திருவினையாக்கும் இருக்கு இல்லையா, அது வந்து மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் இம்பார்ட்டன்ட். நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டும் செகண்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதுவும் இந்த கொஸ்டின் ரொம்ப ரிப்பீட்டட் பாருங்க. த்ரீ டு ஃபைவ் செவன் டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. Second detail very very important நெடுவினா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூன்றுல பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு பார்த்துக்கோங்க. தொடர்களில் உள்ள எழுவாயை செழுமை செய்க இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. பக்கம் நூற்றி இருபத்தி நான்குல மதிப்புரை எழுதுக, இது கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அதே மாதிரி படிவத்தை நிரப்புக, ரொம்ப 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 அது கம்பல்சரி கொஸ்டின், படிவத்தை நிரப்புக. நூற்றி இருபத்தி ஐந்துல பார்த்தீங்கன்னா தொழிற்பெயர்களின் பொருளை புரிந்து கொண்டு தொடர்களை முழுமை செய்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வார்த்தை தான், நீங்கள் படிக்க ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ இதை ஈஸியாக படிச்சிடலாம் நீங்கள். அடுத்து காட்சியை கவிதையாக்குக இருக்கு இல்லையா, இந்த பிக்சர், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் நூற்றி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா பள்ளியில் நான் வீட்டில் நான், இதை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதனால் please don't miss this question, very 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 important question. இதை நான் அந்த கொஸ்டின் சொல்கிறேன் நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக ஃபைனலாக. கலைச்சொல் அறிவோம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்க வேண்டிய ஒன்று. இயல் ஆறு நிலா முற்றம் இருக்கு இல்லையா, ஸோ இதுலேயும் ஃபஸ்ட்டு எல்லா இருக்கிற ஒன் மார்க்கை நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்து இலக்கண குறிப்பு, பகுப்பத உரு உறுப்பு இலக்கணம், ஒரு ஒரு இயல்ல இருக்கிற பகுப்பத உறுப்பு இலக்கணமும் இலக்கண குறிப்பும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் நூற்றி நாற்பத்தி ஏழில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மார்க் ஃபஸ்ட்டு பலவுள் தெரிக. நீங்கள் எல்லாத்துலேயுமே நான் வந்து நான் சொல்லலைனாலும் நீங்கள் எல்லாத்தையும் ஒன் மார்க் படிச்சிடணும். குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் காட்டில் விளைந்த வரகில் சமைத்த உணவு இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் இது ஒன் த்ரீ ஃபோர் மூணுமே வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, Important question. And then one forty எயிட்டில் பார்த்தீங்கன்னா சிறுவினா வைத்தியநாதபுரி முருகன் குழந்தையாக அணிந்திருக்கும் அணிகலன்களுடன் செங்கீரை ஆடிய நயத்தை விளக்குக, ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் படங்கள் வெளிப்படுத்தும் நிகழ்த்து கலை குறித்து இரண்டு வினாக்களையும் அவற்றுக்கு விடைகளையும் எழுதுக இருக்கு இல்லையா, அது ஒன்ஸ். நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட்டு செகண்டு தேர்டு இது மூணுமே கேட்டிருக்காங்க இந்த இயல்ல. மூணுமே இது மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க, இது மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க, இது மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இயல்ல இருக்கக்கூடிய நெடுவினா மூணுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதுக்கு அடுத்தது பக்கம் இது தொடர் தொடர்களை அடைப்புக்குறிக்குள் குறிப்பிட்ட உள்ளவாறு மாற்றுக இருக்கு இல்லையா, அது வந்து குவார்டர்லியில் கேட்பாங்க. பிறமொழி சொற்களை தமிழ் சொற்களாக மாற்றி எழுதுகன்னு கொடுத்துட்டு இந்த இதை கொடுத்துருக்காங்க. ஆச்சா, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்க கட்டுரை எழுதுக. உங்கள் பகுதியில் நடைபெற்ற அரசு பொருட்காட்சிக்கு சென்று வந்த நிகழ்வை கட்டுரையாக்குக இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
சிக்ஸ் டைம்ஸ் கேட்டு சிக்ஸ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பக்கம் நூற்றி ஐம்பத்தி இரண்டில் வந்து விடுபட்ட வண்ணங்களை உங்களின் எண்களா எண்ணங்களால் நிரப்புக, எண்ணங்களால் நிரப்புக இருக்கு இல்லையா, அதை வந்து இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பொருத்தமானவற்றை சொற்ப பெட்டியில் கண்டு எழுதுக, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் இந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, அஞ்சு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து கலை சொல்லறிவோம், நம்ம கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருக்குறள், திருக்குறளில் பார்த்தீங்கன்னா இதில் அழகிட்டு வாய்ப்பாடு இந்த குறளை கொடுத்து கேட்டிருக்காங்க. அதே மனப்பாட குறள் இதே மாதிரி இதையும் கேட்டிருக்காங்க. ஸோ மனப்பாடம் இதெல்லாம் வந்து திருக்குறள் இருக்கோ அது எல்லாமே படிச்சுக்கோங்க. கற்பவை கற்றப்பின் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா கரம்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இந்த திருக்குறளில். அடுத்த பக்கம் நூற்றி ஐம்பத்தி எட்டுல இது பார்த்தீங்கன்னா வள்ளுவம் சிறந்த அமைச்சருக்கு கூறிய இலக்கணங்கள் நமக்கு பொருந்துவதை குறள் வழி விளக்குக, அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து படிக்க வேண்டியது எல்லாத்துல இருக்கிற பல உள் தெரிக, நீங்கள் அதை ஃபுல்லாகவே படிச்சுக்கோங்க. ஓகேவா? பல உள் தெரிக கண்டிப்பாக படிக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இதை பார்த்தோம் இல்லையா, இதில் ஒன்று ஒன்றா நீங்கள் முடிச்சுட்டு வாங்க. ஃபைனலாக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பாருங்கள். அதே மாதிரி புக்குக்குள்ளே இருக்கிற கேள்வி, இலக்கண கேள்விலாம் என்னென்ன கேட்டிருக்காங்கன்றதை எழுதியிருக்கேன் பாருங்கள். விடைக்கேற்ற வினா அமைக்க கண்டிப்பாக அது வரும். அடுத்து தோற்பாவை கூத்து குறிப்பு வரைக, இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இது ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து புதிதாக திறன்பேசி வாங்கியிருக்கும் உங்கள் தங்கைக்கு அதனை பயன்படுத்தும் சரியான முறைகளை பற்றி அறிவுரைகளை கூறி கடிதம் ஒன்றை எழுதுக. சரிங்களா? இந்த கேட்டிருந்தாங்க, இது ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல தான் கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வினா எத்தனை வகைப்படும் அவை யாவை, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்தாங்க. தற்குறிப்பேற்ற அணியை சான்றுடன் விளக்குக வந்து வெரி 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 இது வந்து எல்லா கொஸ்டின் பேப்பர்லையும் இருந்ததுங்க. தற்குறிப்பேற்ற அணி சான்றுடன் விளக்குக எடுத்து எடுத்துக்காட்டோட. அடுத்து புயலின் போது நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் காப்பாற்றும் வகையில் செய்யும் செயல்களை வரிசைப்படுத்தி எழுதுக, பக்கம் நாற்பத்தி எட்டுல நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்து பக்கம் நூற்றி ஆறுல பார்த்தீங்கன்னா குறிப்பு வரைக சதாவதானம் இருக்கு இல்லையா, அதை ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க. அடுத்து பக்கம் நூற்றி இருபதுல பார்த்தீங்கன்னா கொண்டு கூட்டு பொருள்கோளினை ஆஹ் விளக்கி எடுத்துக்காட்டு கூறுக, இது வந்து மூணு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொண்டு கூட்டு பொருள்கோள் தற்குறிப்பேற்ற அணி கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணக்கூடாது. பள்ளியிலும் வீட்டிலும் நீங்கள் நடந்து கொள்ளும் முறைகளை பட்டியலிடுக, இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பேஜ்ல நம்ம அந்த டேப்லர் காலம் பார்த்தோம் இல்லைங்களா, பள்ளியில் நான் வீட்டில் நான், அந்த மாதிரி நீங்க வந்து இதை வந்து ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க, அதனால இதை மிஸ் பண்ணாதீங்க. அறிவினா ஐயவினா விளக்குக, இதை படிச்சுக்கோங்க. குற்றம் இல்லாமல் தன் குடிப்பெருமையை உயர செய்யும் கருத்தினை கொண்ட திருக்குறளை எழுதுக, இதுவும் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு நெல் வகைகள் சில கூறுக, இது சிறுவினால கேட்டிருக்காங்க. கம்பனை பற்றிய புகழ்மொழிகள் இரண்டினை எழுதுக. ஸோ இதெல்லாமே வந்து இந்த உள்ள இருக்கிற கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நான் வந்து எழுதியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஒரு ரஃப் நோட்டில் தமிழ் கிளாஸ் ஒர்க் நோட்லேயோ லாஸ்ட்டாக ஃபைனலாக எழுதிக்கோங்க, ஏன்னா மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா. லாஸ்ட் பேஜ்லேயோ இல்லை ரஃப் நோட்டில் லாஸ்ட் பேஜ்லேயோ ஒரு பேஜில் எழுதிட்டு இல்லை புக்கில் கூட எழுதி நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டிக்கலாம். இது எல்லாமே படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த நான் சொன்னது மாதிரி ஃபஸ்ட்டு பலவுள் தெரிக, பதினைந்து மதிப்பெண். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இது எல்லாமே பார்த்து படிச்சுக்கோங்க. இது எல்லாமே மனப்பாடம் பண்ணிட்டீங்க அப்படின்னா எயிட்டி டூ ப்ளஸ் இந்த குருவினா சிறுவினா இருக்கு இல்லையா, இதில் நீங்கள் ஒரு பத்து மதி, ஏன்னா குருவினா சிறுவினா எல்லாத்துலேயுமே நம்ம இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டோம். இதெல்லாமே சேர்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ரிமைனிங் என்ன இதில் ஐ மீன் எயிட்டி டூனா ரிமைனிங் வந்து பதினெட்டு மார்க் தான் வச்சுக்கோங்க. ஏன்னா நெடுவினா கூட நான் சொல்லிட்டேன் இல்லையா. ஸோ இதில் பதினெட்டுனா கூட நீங்கள் சாலிடாக வந்து நீங்கள் ஓரளவுக்கு படித்தாலே செவன்ட்டி அபோவ் தாராளமாக எடுக்கலாம். இது எல்லாமே தரோவாக படிச்சீங்கன்னா தாராளமாக சென்டம் நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? டென்த்துன்னும் போது ஹார்ட் ஒர்க் செய்ய தான் செய்யணும், கஷ்டப்படாதீங்க. கொஞ்சம் அதாவது முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.